இந்த TET எக்ஸாமுக்கான கிளாஸ் வந்து நான் இன்னையிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் 10ஆம் வகுப்பு தமிழ், அதில் முதல் பாடம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாடத்தில் அன்னை மொழியே, தமிழ் சொல் வளம், இரட்டுற மொழிதல், அடுத்து உரைநடையின் அணிநலங்கள், அடுத்து எழுத்து சொல். இந்த டாபிக்ல இருந்து ஃபர்ஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா அன்னை மொழியே, அந்த டாபிக் மட்டும் அதில் இருக்க அந்த 1 மார்க் கொஸ்டின் மட்டும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? நீங்கள் முதல் நாள்னால ஒரு டாபிக் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சீக்கிரம் நிறைய அனுப்ப ஆரம்பிச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து இது மட்டும்தான் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இதுக்கான கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் எடுத்து நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிடுறேன். சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த TET exam தேர்வில் வந்து யார் வெற்றி பெறுவார்கள், எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இந்த டெட் எக்ஸாமில் நம்ம வின் பண்ண முடியும், எந்தெந்த தவறுலாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க, நம்ம TET exam ஜெயிக்கலாம். நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, இப்போ அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த TET exam கிளாஸில் நம்முடைய கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இந்த TET exam பற்றி நான் முழு விளக்கம் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஃபீஸ் எவ்வளோ எல்லாமே டீட்டெயில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு பிறகு எனக்கு கால் பண்ணுங்கள், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ யார் சார் வெற்றி பெறுவார்கள்? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த TET exam பொறுத்தளவுக்கு எல்லாரும் பண்ணுற முதல் தவறு, அதாவது அதிகபட்சமான பேர் பண்ணுற முதல் தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிளாஸ் ஆரம்பித்த உடனேயும் ஒரு நாளைக்கு அப்படியே ஆர்வமாக படிப்பாங்க. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆர்வமாக படிப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு 1 மந்த் படிப்பாங்க, அதுக்கு பிறகு அப்படியே விட்டுருவாங்க. ஆரம்பிக்கிறப்ப ஆர்வமாக படிப்பாங்க, ஒரு 1 மந்த்து 2 மந்த்து ஆர்வமாக படிப்பாங்க, அதுக்கு பிறகு அப்படியே விட்டுருவாங்க. இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா TET எக்ஸாமில் வின் பண்ணவே முடியாது. நீங்கள் எவ்வளோ ஒரு கோச்சிங் கிளாஸில் ஜாயின் பண்ணாலும் சரி, 10,000 15,000 20,000 கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணாலும் இந்த பழக்கத்தை நீங்கள் வச்சுட்டீங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியாது. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் இந்த தவறுலேருந்து எப்படி நம்ம விடுபடலாம் அப்படிலாம் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், இப்போ நான் சொன்னேன் ஒரு 1 மந்த்து ஆர்வம் படிப்பாங்க, இல்லை ஒரு 2 மந்த்து ஆர்வம் படிப்பாங்க, அதுக்கு பிறகு விட்டுருவாங்க. அதை சொன்னேன். இந்த தவறை யாரும் பண்ணாதீங்க, எப்பொழுதும் இந்த தவறை பண்ணாதீங்க. ரைட். அடுத்து வந்து இப்போ எப்படி சார் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் டைம் எடுத்து படிக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் முதல்ல நீங்கள் இந்த TET exam படிக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒவ்வொரு நாளும் ஒரு மினிமமான டைம் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1 hour எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த 1 ஹவரை ஒரு 1 மந்த்துக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஒரே நாளில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். பெரும்பான்மையான பேர் ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். அதனால் ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மினிமம் டைம் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெய்லி ஒரு 1 ஹவர் எடுத்துக்கங்க. அது மார்னிங்கா இல்லை இரவா, அதை வந்து உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அதை பொறுத்து நீங்களாக ஒரு டைம் வந்து தயார் பண்ணிக்கோங்க. மார்னிங் வந்து இந்த டைம் எழுந்திரிச்சு 1 ஹவர் படிக்கணும், இல்லை இரவு வந்து இந்த டைம் எடுத்து நம்ம 1 ஹவர் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மினிமம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 1 மந்த் 2 மந்த் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட்டுங்க, இல்லை அதுக்கு பிறகு ஒரு 1 ஹவர் கூட்டுங்க. சரிங்களா? அதாவது நம்ம ஆரம்பத்தில் என்ன டைம் வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோமோ, ஒரு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ, அதை வந்து எக்ஸாம் நடக்கிறதுக்கு முத நாள் வரைக்கும் கரெக்டாக யார் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஆர்வ கோளாறுல படித்தோ இல்லை 2 மாதம் 3 மாதம் படிச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா ஜெயிக்க முடியாது. இப்போ பாருங்கள், ஆரம்பத்தில் எல்லாரும் படிப்பாங்க, அதுக்கு பிறகு அப்படியே விட்டுருவாங்க. நான் அனுப்புகிற அந்த நோட்ஸை அந்த பிடிஎஃப் கூட ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு டெட் எக்ஸாமுக்குரிய டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு எனக்கு கால் பண்ணுவாங்க, சார் நீங்கள் அனுப்புன ஃபைல் ஓப்பன் ஆகலை, எனக்கு திரும்ப அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நான் எடுக்க போகிறது உங்களுக்கு சொன்னேன், ஃபஸ்ட்டு 2 சப்ஜெக்ட் நான் சொல்லியிருக்கேன், தமிழ், சைக்காலஜி. தமிழுக்கு ஒரு லாங் சைஸ் நோட் போட்டுக்கோங்க, சைக்காலஜிக்கு ஒரு லாங் சைஸ் நோட் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த டெய்லி 1 ஹவர் எடுக்காங்களே, நான் அனுப்புறத நீங்கள் டெய்லி எழுதுறதுக்கு 1 ஹவர் எடுத்துக்கிட்டாவே போதும். கிளாஸை கவனிச்சுட்டு நீங்கள் எழுதும் போதே உங்களுக்கு வந்து 90% உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா எழுதும் போது என்ன எழுதுறோம், ஒவ்வொரு கேள்விக்கு என்ன பதில் எழுதுறோம், அப்போ கிளாஸை கவனிச்சுட்டு புரிஞ்சு எழுதுறப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதுக்காகத்தான் நீங்கள் தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுதிருங்க. சில பேர் ஒர்க்கில் இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் டெய்லி 1 ஹவர் நம்ம டைம் வந்து கொடுத்து பண்ணுற அளவுக்கு ரொம்ப பிஸியாக இருக்க மாட்டோம். ஸோ டெய்லி 1 ஹவர் கொடுத்துருங்க. ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, அந்த மண்டேலேருந்து ஃப்ரைடே 5 நாள் சொல்லியிருந்தேன், அந்த 5 நாள் நான் அனுப்புறதை ஃபுல்லாக எழுதிக்கிட்டே இருப்பாங்க. சாட்டர்டே சண்டே 2 நாள் உட்காந்து அந்த 1 வீக் அனுப்புனதை படிச்சுக்கிடுவாங்க. இதெல்லாம் உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து இதுதான் பெரும்பான்மையான பேர் தவறு பண்ணியிருக்காங்க. அந்த தவறை நீங்கள் ஒருபோதும் பண்ணிடாதீங்க, கடுமையாக உழைங்க. சரிங்களா? அதாவது சில பேர் சொல்லுவாங்க, சார் இத்தனை பேர் எழுதுறாங்க, இத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க, நம்ம எப்படி சார் ஜெயிக்க முடியும், நமக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன படைக்கப்பட்டதோ அதுதான் நடக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, விதி என்ற ஒன்று உண்டு, வள்ளுவர் சொல்றாரு. ஆனால் அதில் ஒரு விஷயம் சொல்றாரு, நல்லா கவனிச்சுங்க. அந்த விதியை ஜெயிக்க முடியும், எத்தனை பேர் எழுதுனாலும் நம்மளால் ஜெயிக்க முடியும். என்ன ஒரு விஷயம்னா கடுமையான உழைப்பு. அதில் ஒரு விஷயம் அவர் கொடுக்குறாரு, காலம் தாழ்த்தாத கடுமையான உழைப்பு. இந்த 2 விஷயம் நல்லா கவனிக்க, கடுமையான உழைப்பு சொல்றாரு. அந்த கடுமையான உழைப்பு எப்போ? காலம் தாழ்த்தாத கடுமையான உழைப்பு. இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம்னா எந்த எக்ஸாமுக்கு சரி, இதை மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ நாளையிலேருந்து நான் ரெகுலராக நோட்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். 2 லாங் சைஸ் நோட் போட்டுக்குங்க, நீங்கள் எழுத ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஆல்ரெடி நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி பாஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எனக்கு thank you சொல்லி கால் பண்ணும்போதெல்லாம் அவங்ககிட்ட நான் சில விஷயம் கேட்டுக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்க, எப்படிலாம் படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை சொல்கிறப்ப ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அவங்க சொன்ன அதிகபட்சம் இதுதான் சார், நான் ஒரு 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 டைம் நான் போட்டுட்டேன் டெய்லி, இதை வந்து நான் எக்ஸாமுக்கு முதல் நாள் வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன் சார், என்னால் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் போட்டுறோம், இன்னைக்கு நம்மளால ஒர்க் இருக்குது, இன்னைக்கு ஒரு மணி நேரம் படிக்க முடியலன்னா அடுத்த நாள் வந்து அதை 2 மணி நேரம் சேர்த்து படிச்சிடணும். இன்னைக்கு ஒரு நாள் ஒர்க் இருக்குது, எல்லாருக்கும் டெய்லி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது, ஏதாவது ஒரு ஒர்க் வந்துடும். ஸோ அன்னைக்கு நம்ம பண்ண முடியலன்னா அந்த டைமை அடுத்த நாள் சேர்த்து படிக்கணும். அப்படி படிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து எப்படின்னா எக்ஸாம் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு அவ்வளோ ப்ரெஷரை கொண்டு மைண்டில் ஏற்றிட்டு படிக்க முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீ படிச்சுட்டு வந்துருங்க. அதனால தான் நான் 1 இயர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த தேர்ட் செமஸ்டர் முடிச்சவங்க அடுத்து 1 இயர் பிஎட் முடிக்கிறப்ப இந்த TET எக்ஸாமுக்குரிய சிலபஸையும் இப்போ நீங்கள் 1 இயர் படிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் சிலபஸ் நம்ம முடிச்சிடலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஃபோர்த் செமஸ்டர் முடிச்சவங்க இன்னிலிருந்து ஒரு 1 இயர் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும், சரிங்களா? ஓகே, thank you students. நான் நாளையிலிருந்து ஒவ்வொரு சப்ஜெக்டான கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடறேன். Thank you.